அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Arab lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, அன்றைக்கி ஒரு நாள் நல்ல கிளைமேட்டாக இருந்துச்சு. டக்குன்னு ஒரு மேரேஜ் அட்டன் பண்ணிவிட்டு kollidam கிட்ட உள்ள thaikaal அப்படிங்கிற இடத்துக்கு தான் போயிருந்தோம். அங்கே போயிட்டு பாய் ஊஞ்சல்லாம் வாங்கலான்னு தான் பிளானுங்க. அங்கே வந்து எல்லாமே பெரம்புலேயே வச்சுருப்பாங்க, நல்லா ஒரிஜினல் குவாலிட்டியாகவும் இருக்கும். நாங்கள் எப்போவுமே இந்த கடைக்கு தான் போவோம். இந்த கடையோட பேர் வெல்கம்னு போட்டிருக்கோம். இது வந்து மொத்தம் மூணு கடை இருக்குது. இதில் ஃபஸ்ட்டு கடை சீர்காழிலேருந்து போகும்போது இங்கே நிறையா கலெக்ஷன்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. எல்லா கடையிலையுமே இதே மாதிரியே தான் இருக்கும். அதனால் நாங்கள் ஃபஸ்ட்டு கடையிலே வாங்கிட்டோம். ஃபஸ்ட்டு பாய் தான் பார்த்துட்டு இருந்தோம். கோரைப்பாயின்னு சொல்லுவாங்க. அது எல்லாமே நல்லா குவாலிட்டியாக திக்காக இருக்கும். நம்மளுக்கு வெளியில் நம்ம வாங்குறத விட இங்கே போய் வாங்கினாக்கா நமக்கு கம்மி ப்ரைஸ்லேயும் கொடுப்பாங்க. ஆனால் நம்மளோட டேலண்ட் நம்ம பார்கெயின் பண்ணி தான் வாங்கணும். அதெல்லாம் பார்த்துட்டு வாங்கியாச்சு. நெக்ஸ்ட்டு பிளாஸ்டிக் பாய்ஸ் கேட்டிருந்தோம். அதுவும் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு வேறு கடைக்கு போயிருந்தாங்க. அப்போ தான் அந்த தொட்டிலாம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். நிறைய செஞ்சு வச்சுருந்தாங்க. முன்னாடிலாம் இந்த மாதிரி இருக்காது. தொட்டி, சோஃபா, சேர் அந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து நிறைய பேஸ்கெட்ஸ், இன்னொன்று வந்து சணல்லையே சேர்லாம் வச்சுருந்தாங்க, இந்த பார்க்கெலாம் போட்டு உட்கார்ற மாதிரி. நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ளவர் வாஷ்லாம் வச்சுருந்தாங்க. இதெல்லாம் எப்படி செஞ்சாங்கன்னே தெரில. இவங்கெல்லாம் ஓனாக கையாலேயே தான் செய்கிறாங்க, எதுவுமே மிஷின் கிடையாது. இந்த thaikaal அப்படிங்கிற இடத்துல வந்து எல்லாமே ஓனாக வீட்டு தொழில் அப்படின்னு சொல்லுவாங்க, குடிசை தொழில்னு அந்த மாதிரி தான் செய்வாங்களாம் எல்லாருமே. எவ்வளோ செஞ்சுருக்காங்க பாருங்கள். நிறைய கூடை, இதெல்லாம் வந்து நம்ம ஒயர் கூடைலாம் நம்ம பார்த்துருக்கோம். இந்த மாதிரி சணல் கூடைலாம் நம்ம பார்த்ததே கிடையாது. நல்ல குவாலிட்டியாகவும் இருந்துச்சு எல்லாமே. இன்னொன்று வந்து ஃப்ரூட்ஸ் பேஸ்கெட்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம டேபிளில் வைக்கிற மாதிரி உள்ள பேஸ்கெட்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. தட்டுக்கூடை அப்படின்னு சொல்லுவாங்களா, அது வச்சுருந்தாங்க. டஸ்ட்பின், இன்னொன்று வந்து ட்ரெஸ்லாம் போடுற அழுக்கு கூடை அதெல்லாம் வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப வியப்பாக இருந்துச்சு. இவ்வளோ திங்ஸ் இதில் செய்யலாமா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. பாருங்கள் எவ்வளோ வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஒரு கடையில் எல்லாமே செஞ்சு வச்சு விற்கிறதுக்காக டிஸ்பிளேல வச்சுருந்தாங்க. இன்னொரு கடையில் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதை என்னால் வீடியோ எடுக்க முடியல, நிறைய பேர் அங்கே இருந்ததுனால. அதில் செஞ்சு வார்னிஷ் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் எங்கே போகிறது அப்படின்னு கேட்டாக்கா, இதெல்லாம் கேரளா போகுது, ஆர்டர் வந்திருக்கு எங்களுக்கு அப்படின்னு சொன்னாங்க. டூரிஸ்ட்டு போகும்போது தான் இந்த மாதிரி திங்ஸ்லாம் நான் பார்த்துருக்கேன். எல்லாமே இந்த ஊர்லேருந்து தான் வெளி ஸ்டேட்டுக்கு வெளியூருக்கெலாம் போகுது. இந்த பேஸ்கெட்லாம் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நம்ம கார்டன்லாம் வச்சுருந்தாக்கா பூ பிக்கலாம் இதை எடுத்துகிட்டு போகலாம். ஹேண்டிலோடு வச்சுருந்தாங்க. இதெல்லாம் வந்து ஃப்ரூட் பேஸ்கெட் தான். இது செம டிசைனாக வச்சுருந்தாங்க. இதே மாதிரி நாங்கள் முன்னாடியே யூஸ் பண்ணியிருக்கோம். பேரிச்சம்பழம் வச்சு ஃபாரின்லேருந்து வந்துருந்துச்சு. ஆனால் இங்கேருந்து தான் எல்லாமே வெளிநாட்டுக்கு போகுதுன்னு நினைக்கும் போது ரொம்பவே நமக்கு வியப்பாக இருக்குது. அந்த அளவுக்கு இங்கே அவ்வளோ செஞ்சு வச்சுருக்காங்க கூடையெல்லாம்.
நெக்ஸ்ட்டு நாங்கள் ஒரு தொட்டி பாய் எல்லாம் வாங்கிக்கிட்டு வந்தாச்சு. நல்லாவே சீப்பாக கொடுத்தாங்க. மோஸ்ட்லி நம்ம ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் பார்கெயின் பண்ணி வாங்கலாம், அந்த அளவுக்கு இருந்துச்சு அவங்க சொன்ன ரேட்டை விட. இந்த திங்ஸ் தான் நாங்கள் வாங்கியிருந்தோம். மேரேஜ்க்காக பாயெலாம் வாங்கியிருந்தோம். இது வந்து மூணு மடக்கு பாயின்னு சொல்லுவாங்க. இது முஸ்லீம்ஸ் வீட்டிலலாம் யூஸ் பண்ணுவாங்க மேரேஜ் டயத்தில், கெஸ்ட் வர டயத்துலலாம். சாப்பாட்டுக்கெலாம் இந்த பாய் தான் விரிப்போம். ஏதோ ஒரு பட்டு புடவை மாதிரி நிறைய டிசைன்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. இதெல்லாம் எனக்கு புதுசாக இருந்துச்சு. முன்னாடி உள்ள டிசைன்ஸ்லாம் எதுவுமே இப்போ இல்லை, நிறைய வந்துருந்துச்சு. இதே மாதிரி ஒரு நாலு பாய் வாங்கியிருந்தோம். நெக்ஸ்ட்டு ஒரு ஊஞ்சல் வாங்கியிருந்தோம், அதுவும் சூப்பராக இருந்துச்சு. நிறைய டிசைன் வச்சுருந்தாங்க, ஹார்டின் வீடு மாதிரி அப்படிலாம் சொல்லிட்டு. அதில் நிறைய சின்ன சின்னதாக ஆணி இருந்துச்சு. அதனால் நான் அதை செலக்ட் பண்ணல. நார்மலாக உள்ள பழைய மாடலே வாங்கிக்கிட்டேன். பழைய மாடலில் என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டினாக்கா, ஒரே பெரம்புலையே நீட் நீட்டாக செஞ்சுருப்பாங்க. எங்கேயுமே கட் ஆகாது. நிறையாவும் ஊசி ஆணி கொடுத்துருக்க மாட்டாங்க. அதனால தான் இதை நாங்கள் செலக்ட் பண்ணணும். என்னோடய லைஃப் ஸ்டைல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.